ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். முக்கிய செய்திகள் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா நான் எங்கே வந்திருக்கேன்னா மக்களே, ஆடு மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. ஆடு வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் வந்து இந்த வாய்க்கா தண்ணியை பார்த்த மாயம் எனக்கு வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுச்சு மக்களே. அந்த தண்ணியை பார்த்துக்கிட்டே ஒரு பாட்டு ஒன்று பாடலாம் அப்படின்ட்டு. என்ன பாட்டு அப்படின்னா, ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை. ஸோ அந்த பாட்டு வேண்டாம், வேற ஒன்று பாடலாமா? என்ன பாட்டு? வெயில் வேற ஊம வெயிலாக அடிக்குது மச்சான். மச்சான் இங்கே பாரு மச்சான், நான் பாட்டு இன்னொரு பாட்டு பாடுற மூடே எனக்கு போயிடுச்சு மச்சான். தயவு செஞ்சு எனக்கு வந்து கமாண்டு மயிர் வந்து வந்து நீ தயவு செஞ்சு அப்படி போடாதடா. நம்ம நல்லா வண்டா வண்டா கிழிச்சு விட்டேன். எனக்கு கமாண்டு வந்து நல்ல கமாண்டாக போடு தொலை. நீ வந்து லைவ் நான் வந்தா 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 உனக்கு எப்படி இருக்குமே தெரியாது. அப்போ தான் ஆய் வருதுங்கிற, பீ வருதுங்கிற, அது வருதுங்கிற, இது வருதுங்கிற. நான் லைவ் வந்தா வந்தா மட்டும் உனக்கு ஏன் அப்படி வந்துருது உனக்கு? ஏன்டா ஏய் ஏண்டா மச்சான் மச்சான் இனிமேல் ஏதாவது பேட் கமாண்ட் வரக்கூடாது மச்சான். நான் டென்ஷன் ஆயிடுறேன் மச்சான். நான் வந்து இந்த வாய்க்கா பார்த்து குளிய ஒரு பாட்டு ஒன்று பாடலான்னு பார்த்தேன். டக்குன்னு என் நினப்பு நினப்பு எனக்கு வந்துருச்சு. பேட் கமாண்ட் இனிமேல் வரக்கூடாது மச்சான், அப்புறம் நான் பார்த்துக்கோ ஓகேவா? சரி விடு. இனிமே வந்துச்சுன்னா அப்புறம் உன்னை உனக்குன்னு நான் தனியாக வீடியோ போட ஆரம்பிச்சிடுவேன். திட்டி மாணவனே திட்டி போட்டுவிடுவேன். சரி நான் இதோட விட்டுட்டு நான் பாடுறேன் அந்த பாட்டை கேளு மக்களே. பாடுறேன் மக்களே, எல்லாரும் கேளுங்க. ஐயோ ஊம வெயில் அடிக்குதுடா ம மக்களே. ஐயோயோ இல்லை லை ஐயோ லைனு மறந்து போச்சுடா மச்சான். ஒன்னே கிழிச்ச கிளியில போடா அங்கிட்டு. ஐயோ த என்னடா பாட்டு, நல்லா பாட்டுறா, ஓசனை பாடுடா, நல்லா பாட்டு, கிராமத்து பாட்டு. ஆ வந்துருச்சு வந்துருச்சு. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு புள்ள, உன்னை நெடு நாளா விரும்புறேனே மனசுக்குள்ள. நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதடி, நீ இல்லாத வாழ்க்கையை இனி இல்லையே என நினைக்கிறண்டி. நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதடி, நீ இல்லாத வாழ்க்கையை இனி இல்லையே என நினைக்கிறண்டி. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு புள்ள, உன்னை நெடு நாளா நினைக்கிறண்டி மனசுக்குள்ள. நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதடி, நீ இல்லாத வாழ்க்கை என இல்லையே என நினைக்கிறண்டி. கருத்த புள்ள கருத்த புள்ள கருத்த புள்ள, என்ன பார்க்காம போறிய நீ செவத்த புள்ள. சரி மக்களே பாய், நான் வந்து குளிக்க போறேன். ஏ வாடா தம்பியோ, ஓடியா ஓடியா ஓடியா. ஓகே மச்சான் பாய்.